எல்லாருக்கும் வணக்கம். ராதாபுரம் கால்வாயில தண்ணி திறந்து விட்டாச்சு இன்னைக்கு. அதோட அந்த அரசு ஆணையை பாருங்க. ஆஹ் நம்ம தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறையினுடைய நீர் மேலாண்மையினுடைய ஆஹ் நிலை வந்து நம்ம அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இந்த ஆணையை முதல்ல யாரு பிறப்பிச்சிருக்கிறான்னு பாருங்க. ஸோ இந்த ஜே ஜெயகாந்தன் அரசு செயலாளர், அதாவது ஒரு டபிள்யூஆர்டி செக்ரட்டரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கடைக்கோடியில இருக்கக்கூடிய ஒரு ராதாபுரம் கால்வாயின்னு ஒரு சின்ன கால்வாயில, தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய பரந்து விரிந்த பகுதி, ஏகப்பட்ட கால்வாய்கள் இருக்கு தமிழ்நாட்டுல. இந்த கால்வாயில ஒரு ஒரு சின்ன கால்வாய் தான் ராதாபுரம் கால்வாய். அந்த கால்வாயில ஷட்டரை திறக்கிறதுக்கு ஆஹ் ஒரு டபிள்யூஆர்டி செயலாளர், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து ஆணையிடுறார். வருஷா வருஷம் இவர் இந்த ஆணையை விடணும். இதை விட இன்னும் மிகப்பெரிய கேலிக்கூத்தான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநரின் ஆணைப்படி. என்னங்க, தமிழ்நாட்டுல வந்து பார்ட்டிசிபேட்டரி இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லி ஒரு ம மக்களோடு இணைந்து மேலாண்மை செய்யக்கூடிய ஒரு நீர் மேலாண்மை சட்டம் தானே செயல்பாட்டுல இருக்கு. இதுக்கு ஆ ஒரு கால்வாயை திறக்கிறதுக்கு ஆளுநர் ஆணை கொடுப்பாரு. அப்புறம் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு டபிள்யூஆர்டி செக்ரட்டரி வந்து அந்த ஆணையை வந்து வழங்குவாரு, உத்தரவு போடுவாரு. ஒவ்வொரு வருஷமும் அவர் கையெழுத்து போட்டு ஆணை போட்டா தானே முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் இவர் கால்வாய் திறக்கிற ஆணையெல்லாம் சைன் பண்ணிட்டு இருக்கணும். இப்ப வேற எந்த வேலையை செய்ய முடியும் ஒரு டபிள்யூஆர்டி செக்ரட்டரி? இது வந்து ஒரு நீரினை பயன்படுத்தும் ஒரு சங்கம் அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஏஇ, இஇ, அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸோட சேர்ந்து அந்த பகுதியில எவ்வளவு தண்ணி தேவைங்கிறத முதல்ல ஒரு வாட்டர் பட்ஜெட் ரெடி பண்ணி அந்த தண்ணீர் தேவைக்கு எந்தெந்த மடையில எந்தெந்த ஷட்டர்ல எவ்வளவு எவ்வளவு திறக்கணுங்கிற பகிர்மான விதிகளை பயன்படுத்தி அது அந்த வருஷம் எவ்வளவு தேவைங்கிறத பொறுத்து அவங்க கூட்டம் போட்டு அவங்க முடிவு பண்ணி அந்த ஷட்டரை வந்து திறந்து விடுறது தான் வந்து முறையான நீர் நிர்வாகம். ஆனா இது வருஷா வருஷம். இதை விட கேலிக்கூத்து என்ன அப்படின்னா, இந்த சைடு விவசாயிகள் வருஷா வருஷம் இப்ப போன வாரம் கூட ஒரு நியூஸ் ரிப்போர்ட், ஆஹ் இங்க இருந்து விவசாயிகள் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்தார்கள் அப்படின்னு. அப்ப ஷட்டர் திறக்கிறதுக்கு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து கலெக்டர் வந்து கலெக்டர் மூலமாக முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தார்கள் அப்படின்னு. எப்படிங்க எல்லா கால்வாயும் முதலமைச்சர் திறந்து வச்சிட்டு இருப்பாரா? அப்ப நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்களினுடைய பொறுப்புகள் என்ன, கடமைகள் என்ன? அப்புறம் எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட்ல எழுபது கோடி ரூபாய் வந்து நீங்க நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்தை எம்பவர் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு அலோகேட் பண்ணீங்க?
இதுக்கு இந்த ஒரு சின்ன ஷட்டரை திறக்கிறதுக்கு ஒரு ஒரு அதுவும் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் தான் வந்து திறந்தாதான் அந்த ஷட்டர் திறக்குமா. இது ஒரு வழக்கமா நம்ம நாட்டுல இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு ஆக்சுவலா வந்து ஷட்டர் திறக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் சொல்றேங்க. இது வந்து சின்ன ஷட்டர் அழகா திறந்துரும். அதே மாதிரி நீங்க கொடுமுடியாறுல போய் எல்லாம் கூட்டமா போய் திறந்து வச்சீங்க. அங்க போய் திறந்து வச்சாலும் அது பட்டன் தட்டுறது மாதிரி ஒரு இதை போட்டிருக்கிறீங்க. உண்மையிலே பட்டன் வேலை செய்தா இல்ல கையை வச்சு வேற யாராவது திருக்குவாங்களான்னு தெரியல. பட் நீங்க போட்டிருக்கிற படத்தை நாங்க அப்படியே நம்புறோம். பட்டன் தட்டினா சிஸ்டமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இதை விட சிறப்பான ஒரு இடம் உங்களுக்கு ஷட்டர் திறக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குங்க. ஆக்சுவலா தேவை, ரொம்ப அத்தியாவசிய தேவை. அந்த கனவு திட்டம் கனவு திட்டம்னு சொல்லிட்டு தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க இல்லையா? ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பதினேழு வருடங்களாக செய்து ஒரு திட்டம் கொண்டு வந்தீங்க இல்லையா? அந்த திட்டத்துல வெள்ளாங்குழியில ஒரு பன்னிரெண்டு ஷட்டர் இருக்கா? அந்த ஷட்டர் திறக்கிறதுக்கு ஆள் வேணுமா? நீங்க முதலமைச்சர் திறந்து வச்சுட்டாருன்னு சொல்லி அறிக்கை வந்தது. ஆயிரக்கணக்கான கோடிகளை வந்து அதுக்குள்ள போட்டாச்சு மண்ணுக்குள்ள. ஆனா இன்னும் ஒரு சொட்டு தண்ணி கடைமடைக்கு போய் சேரல. கனடியன் கால்வாயில இருந்து திறந்து விட வேண்டிய தண்ணி இன்னும் திறந்து விடப்படலைன்னு அங்குள்ள விவசாயிகள் சொல்றாங்க. இங்க போன தடவை தண்ணி மழையில வந்து எப்படியாவது இந்த தண்ணி அங்க கொண்டு போயிட முடியாதான்னு சொல்லிட்டு கடைமடை விவசாயிகள் மூணு வண்டியில மூணு நாலு வண்டியில இங்க இந்த சைடு வந்து பார்த்தா இங்க ஷட்டர் திறக்காம இருக்கு. பெரிய பெரிய ஷட்டர், ஆனா மேனுவலா திறக்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியும் ஷட்டரை திறக்கிறதுக்கு மேனுவலா கையை வச்சு சுத்தினா தான் திறக்கும். இன்னும் ஆட்டோமேட் பண்ணல இன்னைக்கு உள்ள நவீன டெக்னாலஜி உலகத்துல. அந்த விவசாயிகள் அவ்வளவு பேரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அங்குள்ள லஸ்கர் ஒர்க் இன்ஸ்பெக்டரை கூட்டிட்டு வந்து எப்படியாவது திறந்து, ஆதங்கம் கண்ணு முன்னாடி தண்ணி தாமிரபரணியில போகுது, ஆனா கோரையாறு தண்ணி போகுது, கன்னடியன் கால்வாய் தண்ணி வரல ஒரு சொட்டு. ஆனா இந்த கோரையாறு தண்ணியாவது எப்படியாவது கொஞ்சமாவது திருப்பி கொண்டு போயிடலாமாங்கிற ஆதங்கத்துல எல்லாரும் வந்து முயற்சி பண்றாங்க. ஒர்க் இன்ஸ்பெக்டர் லஷ்கர் யாராலையும் அதை துறக்க முடியாது. அவ்வளோ ஒரு கனமான ஒரு ஷட்டர். அப்போ அங்கிருந்து வந்த கடைமடை பகுதி விவசாயிகள் அந்த பக்கத்துல உள்ள கிராமங்கள்ல இருந்து வேலைக்கு ஆட்களை கூட்டிட்டு வந்து சம்பளம் கொடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஷட்டரை வந்து கையால திறந்திருக்கிறாங்க. திறந்தவங்களுக்கும் ஏமாற்றம் தான், தண்ணி அங்க வந்து சேரல. மூவாயிரத்தி இரநூறு கன அடி தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தண்ணி வந்து சேரல. உண்மையிலே உங்களுக்கு ஷட்டர் திறக்கிறதுக்கு ரொம்ப ஆசையா இருந்ததுன்னா அங்க போங்கங்க ப்ளீஸ், எல்லாரையும் கூட்டிட்டு அங்க போங்க, அந்த ஷட்டரை போய் திறங்க, புண்ணியமா போகும்.